உண்ணாவிரதங்கிற மாதிரி பேசாமல் இருக்கிறதும் ஒரு விரதம் தான். அதை வந்து மாதத்தில் ஒரு வாட்டி நம்ம கடைபிடிக்கணும். எல்லாருமே சேர்ந்து கடைபிடிக்கணும். நாம் மட்டுமே கடைபிடிக்கக்கூடாது. நாம் பேசாமல் இருக்கணும்னா மற்றவங்களும் அதுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணும்ல. அப்போ அவங்க கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க, நம்ம பேசாமல் இருந்தோம்னாக்கா வந்து அது ரொம்ப சிரமம் இல்லை. அப்போ எல்லாருமே உண்ண பேசாமல் இருக்கிற ஒரு விரதத்தை வந்து மாதத்தில் ஒரு நாள் கடைபிடிக்கணும். அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் சாத்தியமில்லை. அப்படிங்கும்போது சாத்தியம்தான், நாம் முயற்சி பண்ணால் அது எது எல்லாமே சாத்தியம்தான். ஒரு விடுமுறை தினமாக பார்த்து ஒரு குடும்பத்தில் உள்ள அனைவருமே ஒற்றுமையாக சேர்ந்து அந்த மாதிரி பேசாமல் இருக்க முயற்சி செய்யலாம். காலையில் ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரை எட்டு மணி வரைக்கும் பேசாமல் இருந்து அப்புறம் தான் படுத்து தூங்கிட போகிறோமே, ஒரு பதினாலு மணி நேரம் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லி பேசாமல் இருப்பதற்கான ஒரு விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அது மாதிரி வந்து பேசாமல் இருக்கிறது வந்து எப்படின்னாக்கா வந்து இப்போ அப்போ வந்து நம்ம டிவி கூட பார்க்கக்கூடாது, ரொம்ப கஷ்டம் இல்லை. டிவி பார்க்கக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. அல்லது அமைதியாக நம்ம வேலைகளை செய்யலாம். துணி துவைக்கலாம், சமைக்கலாம், உணவு சமைக்கலாம், வீட்டை தூய்மையாக வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நல்ல துணிகளெல்லாம் நம்ம ட்ரெஸ்லாம் அடுக்கி வைக்கலாம். இந்த மாதிரியான வேலைகளை செய்யலாம். அந்த மாதிரி பேசாமல் இருக்கிறது அல்லது பேசாமலே இருக்கலாம். டிவி கூட ஃபஸ்ட்டு வந்து டிவியெல்லாம் பார்த்துக்கோங்க, ஆனால் பேசாமல் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு விரதத்தை மாதம் ஒரு நாள் நம்ம கடைபிடிக்கணும். ஏன்னா பேசாமல் என்னால் இருக்கவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். என்னாலலாம் பேசாமல் இருக்கவே முடியாது. முடியும், எல்லாராலையும் முடியும். அப்படி தான் வந்து நிறைய பேர் என்ன பண்ணி, என்னால் சாப்பிடாம இருக்கவே முடியாது, என்னால் பேசாமல் இருக்கவே முடியாது அப்படின்னு, என்னால் மற்றவங்களுக்கு தீங்கு செய்யாமல் இருக்கவே முடியாது, யாரையாவது நோண்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, என்னால் லஞ்சம் வாங்காமல் இருக்க முடியாது, என்னால் திருடாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பழக்கங்களுக்கு அடிமையாகிறாங்க எல்லாருமே. அப்போ பழக்கங்கள்லாம் நம்மளை அடிமைப்படுத்தக்கூடாது, பழக்கத்துக்கு நாம் அடிமையாகிடக்கூடாது. ஆக நமக்கே நாம் நிரூபிச்சுக்கணும், நம்மளால் பேசாமல் இருக்க முடியும், நம்மளால் வந்து சாப்பிடாமல் இருக்க முடியும் ஒரு நாள், நம்மளால் இந்த மாதிரி எதுக்கெல்லாம் சிகரெட் பிடிக்காமல் இருக்க முடியும், நம்மளால் மது அருந்தாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நமக்கே நிரூபிச்சுக்கணும். அப்போ தான் இந்த பழக்கத்துக்கெல்லாம் நாம் அடிமையாக மாட்டோம். பழக்கத்திற்கு அடிமையாகிற அந்த நிலைமை என்பது நமக்கு ஏற்படாது. அதனால் வந்து வா மாதத்தில் ஒரு நாள் வந்து பேசாமல் இருக்கிறதுக்கு ஒரு விடுமுறை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கலாம். விடுமுறை தினத்தை தேர்ந்தெடுத்து பேசாமல் இருப்பதற்கு நம்ம முயற்சி செய்யணும். அது கூட ரொம்ப நல்லது அப்படிங்கிறது. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வருகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, அப்போ அங்கே வந்து மக்கள் எல்லாருமே ஒரு ஊராக வா ஊர் ஊராக வாழ்வார்கள். எல்லாருமே விவசாயம் பார்ப்பாங்க. ஆடல் பாடல் விளையாட்டு, குடும்பம், கூட்டு குடும்பம், இப்படி தான் அவங்களுடைய வாழ்க்கை முறை. அதனால் ஊர் எல்லாருமே ஒன்று கூடி குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமைனா நம்மலாம் பேசக்கூடாது, பேசாமல் இருக்கணும். அதே நேரத்தில் சாப்பிட்லாம், விளையாடலாம், ஆடலாம், ஓடலாம், விளையாடலாம், குளிக்கலாம், கிணத்துல நீச்சல் அடித்து குளிக்கலாம். ஆனால் பேசக்கூடாது. அதாவது ஒரு ஆபத்துன்னு வரும்போது பேசித்தான் ஆகணும் அப்படின்னா பேசலாம், விதிமுறையை மீறலாம். நமக்காக தான் விதிமுறையை தவிர விதிமுறைக்காக நாம் கிடையாது. ஒரு ஆபத்து, யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று குளத்துல மூழ்கிட்டாங்க, மூழ்கிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது ஐயோ அம்மா காப்பாற்றுங்க அப்படின்னு பேசத்தான் செய்யணும். அந்த நேரத்தில் பேசாமல் இருக்கிறது ரொம்ப தப்பு. அந்த மாதிரி விதிமுறையை மீறுவதற்கு நமக்கு ஒரு பொருத்தமான காரணம் இருந்தால் விதிமுறையை தளர்த்தி கொள்ளலாம், தவிர்க்கலாம், விதிமுறையை மீறலாம். அதுதான் வந்து விதிமுறையை கடைபிடிப்பதற்கான ஒரு அணுகுமுறை. சாகிற நிலமை வந்தாலும் நான் விதிமுறையை விடவே மாட்டேன் அப்படின்னா வாழ்வதற்கு தான் விதிமுறையை தவிர சாவதற்கு அல்ல. விதிமுறை ஒரு விதிமுறை நம்மை சாகடிக்குமேயானால் அந்த விதிமுறை நமக்கு தேவையில்லை. அதனால் வந்து மாதம் ஒரு முறை பேசாமல் இருப்பதற்கான ஒரு ஒரு விதிமுறையை வந்து அந்த மக்கள் கடைபிடிப்பாங்க. அவருடைய வாழ்க்கையே சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த மாதிரி பேசாமல் இருப்பதற்கான ஒரு விதிமுறை அது வாரத்தில், அதாவது வா மாதத்தில் ஒரு முறை அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றா கூடி நம்ம முடிவு பண்ணுவாங்க, நம்ம இன்னைக்கு நம்ம பேசாமல் இருக்க போகிறோம், நாளைக்கு நாளை நாளைக்கு மட்டும் நம்ம பேசவே கூடாது. அது மாதிரி வந்து உண்ணாவிரதமும் கடைபிடிப்பாங்க. எப்படி உண்ணாவிரதம் கடைப்பாங்க கடைபிடிப்பாங்கன்னா வா மாதத்தில் முதல் சனிக்கிழமை வெறும் த முதல் சனிக்கிழமை அப்படின்னாக்கா வெறும் திரவ உணவு, தண்ணி குடிக்கலாம், அப்புறம் திரவ உணவு மட்டுமே சாப்பிட்றது. மோர் குடிக்கலாம், தேன் சாப்பிட்லாம், பால் சாப்பிட்லாம், அந்த மாதிரி ஏதாவது ஜூஸ் குடிக்கலாம். அது திரவ உணவு மட்டுமே முதல் சனிக்கிழமை. திரவ உணவு, திட உணவு எதையுமே சாப்பிடக்கூடாது. அப்புறம் இரண்டாவது சனிக்கிழமை வந்து திரவ உணவும் சாப்பிடக்கூடாது, திட உணவும் சாப்பிடக்கூடாது, தண்ணி மட்டும் குடிக்கலாம். தண்ணீர் என்பது வேறு, உணவு என்பது வேறு, திரவ உணவு என்பது வேறு. தண்ணீர் என்பது திரவ உணவு அல்ல, தண்ணீர் என்பது வேறு. அதனால் வந்து வாரத்து வாரத்தில் ரெண்டாவது சனிக்கிழமை வந்து தண்ணி குடிக்கலாம், திட உணவும் சாப்பிடக்கூடாது, திரவ உணவும் சாப்பிடக்கூடாது. வாரத்தில் முதல் சனிக்கிழமை வந்து திரவ உணவு சாப்பிடலாம், தண்ணீர் குடிக்கலாம், திட உணவு மட்டும் சாப்பிடக்கூடாது. வாரத்தில் மூணாவது சனிக்கிழமை தண்ணி கூட குடிக்கக்கூடாது, தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு க ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடு. அப்போ வாரத்தில் மூணாவது சனிக்கிழமை பேசவே கூடாது, யாரும் யாருக்கும் பேசவே கூடாது என்கிற நடைமுறையை கடைபிடித்து கொள்ளலாம். வாரத்தில் நான்காவது சனிக்கிழமை எந்தவித கட்டுப்பாடுமே தேவையில்லை, எந்தவித விர விரதமே தேவையில்லை, எப்படி வேணாலும் நீங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடைமுறை. வாரத்தில் மொதல் சனிக்கிழமைன்னா அவங்களுக்கு தெரியும் திட உணவுகளை சாப்பிடக்கூடாது. வாரத்தில் ரெண்டாவது உணவு ரெண்டாவது திரவ அதாவது வாரத்தில் முதல் சனிக்கிழமை வந்துட்டாலே திட உணவு சாப்பிடக்கூடாது, திரவ உணவு சாப்பிடலாம், தண்ணீர் குடிக்கலாம். வாரத்தில் ரெண்டாவது சனிக்கிழமை வந்துட்டால் திட உணவும் சாப்பிடக்கூடாது, திரவ உணவும் சாப்பிடக்கூடாது, தண்ணி மட்டும் தான் குடிக்கணும். அந்த வாரத்தில் அந்த இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும், அந்த சனிக்கிழமை மட்டும், காலையில் ஆறு மணிலேருந்து தொடங்கி மா மா மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும். வாரத்தில் மூணாவது சனிக்கிழமை தண்ணியும் குடிக்கக்கூடாது, திரவ திரவ உணவும் சாப்பிடக்கூடாது, திட உணவும் சாப்பிடக்கூடாது. இப்படி ஒரு விரதம் அங்கே. அப்போ வந்து அன்னைக்கு வாரத்தில் மூணாவது சனிக்கிழமை யாரும் யார்கிட்ட பேசவும் கூடாது. மௌன விரதத்தையும் சேர்த்து கடைப்பிடிச்சிக்கலாம். மௌன விரதத்துக்குன்னு இன்னொரு நாளை ஏன் போடுவானே, ஒரே நாளில் முடிச்சிக்கலாம். ஏன்னா சாப்பிடாம இருக்காங்க, யாருக்கும் பேசணும்னு தோணாது. பே சாப்பிடாமல் இருக்கும்போது அமைதியாக இருப்பது தான் ரொம்ப நல்லது.
ஆற்றலும் நமக்கு குறைவாக இருக்கும். அதனால் அமைதியாக இருப்பதனால அந்த விரதத்தை எளிதாக கடைபிடிக்கலாம். ஆனால் நீ விளையாடலாம், விளையாடலாம், ஓடலாம், ஆடலாம், நடக்கலாம், விளையாடலாம், குளிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் வந்து வாரத்தில் மூணு, அதாவது விரதம் நடைபெறுகிற நா நாள்களில் வந்து வீட்டிலே முடங்கி கிடக்கணும்லாம் கிடையாது. நீ என்ன வேணாலும் பண்ணலாம். ஓடலாம், ஆடலாம், விளையாடலாம், நீச்சல் அடித்து குளிக்கலாம், நடந்து போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் பேச அந்த விரதத்தை மட்டும் கடைபிடிக்கணும். விரதம் என்னங்கிறது மட்டும் அதை மட்டும் கடைபிடிச்சிட்டு அன்றாட வாழ்வில் எங்க வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படியே வாழ முடியும் நம்மளால். பேசாமல் கூட நம்மளால் வாழ முடியும். பேசாமலே வாழ்நாள் முழுதும் பேசாமல் வாழ முடியாது. ஆனால் வாழ்நாளில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் நம்மளால் எதை முடியாது, வாழ்நாள் முழுதும் எதை செய்ய முடியாதோ, செய்யாமல் இருக்க முடியாதோ அதை வா மாதத்தில் ஒரு நாள் செய்து காட்டலாமே. அந்த பழக்கத்துக்கு நம்ம அடிமையாகக்கூடாது. அடிமைத்தனம் என்பதே மனுஷ வாழ்வில் இருக்கக்கூடாது என்பதற்காக இப்படிப்பட்ட நடைமுறைகள் என்பது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்கள் பின்பற்றுவார்கள். அது சுவாரஸ்யமான ஒரு வாழ், அறிவுபூர்வமாக வாழ்கிறவர்கள் அப்படித்தான் வாழ்வார்கள். அதனால் அறிவுபூர்வமாக வாழ்கிறவர்கள் தான் அவர்கள். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வாழ்கிற மக்கள் அறிவுபூர்வமாக வாழப்போகிறவர்கள். அவர்கள் இப்படி இது வாழ்க்கைக்கு தேவையானது. இது உடம்பு ஆரோக்கியத்திற்கு, மன ஆரோக்கியத்திற்கு, வாழ்க்கையில் அமைதியாக பிரச்சனைகள் பிரச்சனைகள் இல்லாமல் அமைதியாக வாழ்வதற்கு, அன்பை அடிப்படையாக கொண்டு வாழ்வதற்கு இது இந்த மாதிரி விரதங்கள் தேவை. என்னால் பேசப்பட பேசாமல் இருக்கவே முடியாது, என்னால் சண்டை போடாமல் இருக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க தான், அவங்களால இந்த உலகத்தில் பிரச்சனைகள் வரும். அதனால் அவங்களையும் உன்னால் பேசாமல் இருக்க முடியும்னு அவங்களுக்கு உணர்த்திட்டாக்கா அவங்களால அவங்களால அமைதியாக அப்போ பே இப்போ சண்டை போடாமலாம் நம்மளால் இருக்க முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதான் மனுஷங்க அமைதியாக வாழ்வதற்கு இந்த விரதங்கள் ரொம்ப தேவை. இது வந்து அறிவுபூர்வமான விரதம்.